Hello viewers, நான் Nabesh. Welcome to Vijay's movie talk and welcome to another video. So இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து சவுக்கு சங்கர் அப்படின்றவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவரை பற்றி நம்ம பார்க்குறதில்ல, ஆக்சுவலி அவரை ஒருத்தர் வச்சு பார்த்துருக்காரு ஒரு 6-7 மாதமாக. அதை பற்றின ஒரு வீடியோ வந்து நேற்று நான் பார்த்தேன். ஸோ அவர் வச்சு பார்த்ததை அவர் சொல்லிட்டார், கொஞ்சம் தான் சொல்லியிருக்கார். இப்போதைக்கு ஒரு பார்ட் தான் போட்டிருக்காப்புல, அவருடைய சேனலில் அடுத்தடுத்து பார்ட்கள் வரும். பட் இருந்தாலும் அந்த ஒரு சில விஷயங்கள் மட்டும் இந்த மேட்ரு கிடையாது. ஏன் நான் இப்போ சவுக்கு சங்கரை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, அவர் தளபதி கிட்ட சில விஷயங்கள் செஞ்சுருக்காரு ஒரு காலகட்டத்தில். அதெல்லாம் இதில் வந்து ஆட் பண்ணி தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் என்ன ஏது சம்பவம், ஆடு எப்படி சிக்குச்சு அப்படின்றதையும் போய் பார்ப்போம். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பசங்க ஷேர் பண்ணியிருக்க மறந்துடாமல். ஓகே, இப்போ இவர் இந்த சவுக்கு சங்கரை பற்றி பார்த்தீங்கன்னா, மதன் அப்படின்றவர் வந்து ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காப்புல. ஒருவேளை அவர் ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச ஒரு டிஎம்கேவோட ஆதரவாளராக இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம இந்தியாவிலேயே வச்சுக்கோங்களேன், உலகத்தில் எங்கே வேணாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய கட்சி சார்ந்து இருப்பாங்க, அவங்க நிலைப்பாடு பிடிக்கும், அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்க. உதாரணத்துக்கு நான் தளபதிக்காக பேசுகிறேன் அப்படின்னும் போது டிஎம்கேக்காரங்கன்னா அவங்க அவங்க அந்த கட்சிக்காக பேசுவாங்க, ஏடிஎம்கேக்காரங்க அந்த கட்சிக்காக பேசுவாங்க, அது மாதிரி வந்து நாம் தமிழர்னா அவங்க அந்த கட்சிக்காக பேசுவாங்க. ஸோ இப்படி எல்லோரும் ஒவ்வொரு கட்சிக்காக பேசினாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டைரெக்டான ஒரு ஆப்போசிஷன் பீப்புள், நம்ம இவங்கள தான் எதிர்க்கிறோம் அப்படின்றது தெரிஞ்சு நம்ம எதிர்க்கிறோம். அவங்களுக்கும் தெரியும் நம்மளை தான்ப்பா இவர் எதிர்க்கிறாரு, நம்ம கருத்துக்கு தான்ப்பா ஆப்போசிட்டாக இருக்கிறாரு அப்படின்னு. ஆனால் சவுக்கு சங்கர் மாதிரி ஆளுங்க வந்து என்னென்னா, நக்கி போழகிற நாய் மாதிரி இந்த இடத்துல எலும்பு துண்டு கிடச்சுன்னா அங்கே போய் கவிரும், அதே இந்த பக்கம் எலும்பு துண்டு கிடச்சுன்னா இங்கே போய் கவிரும். ஸோ இப்படி எங்கிட்டு பார்த்தாலும் வந்து கவ்வுறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டே இருப்பார். எப்படிப்பா உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்குதுன்னா, சோர்ஸ் இருக்குப்பா, எல்லா இடத்துலையும் சோர்ஸ் இருக்குப்பா அப்படின்னாரு. இந்த சோர்ஸ் எங்கேருந்தா வந்துச்சு அப்படின்னு பார்த்தா இப்போ தான் தெரியுது. I think நான் அது கேள்விப்பட்டிருக்கேன், உண்மையாக பொய்யான்னு தெரியல. அவர் வந்து இந்த ஒரு காலத்துக்கட்டத்தில் வந்து போலீஸ் துறையில் வந்து இந்த ஸ்பைடர் படத்தில் ஃபோனை டேப் பண்ணுற ஒரு போலீஸாக இருப்பார் பாருங்க, யார், நம்ம மகேஷ் பாபு. அந்த மாதிரி ஒரு தொழில், அந்த மாதிரி ஒரு வேலையில் தான் அவர் இருந்ததாகவும், ஸோ அதன் மூலிமா அவருக்கு பல பழக்க வழக்கங்கள் இருந்ததாகவும், ப்ளஸ் அந்த சோர்ஸ்லேயும் அவர் வந்து நிறையா பேரை வந்து தெரிஞ்சு வச்சுருக்கார் ஒன்று. ப்ளஸ் நிறையா பேர்கிட்ட அவர் மீட் பண்ணும்போது அவங்களுக்கு தெரியாமையே அவங்கள வந்து ரெக்கார்ட் பண்ணி, அவங்க பேசின விஷயங்களை ரெக்கார்ட் பண்ணி அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி அதிலேருந்து காசு பறிக்கிற ஒரு கேரக்டராக தான் அந்த மனுஷன் இருந்திருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த தம்பி வந்து ஒரு 7 மாதமாக கேப்சர் பண்ணி சொல்லியிருக்காப்புல. அதுவும் எப்படி கேப்சர் பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கூட்டத்திலே ஒரு 6 கருப்பாடை உள்ளே வச்சுட்டாப்புல. அந்த பசங்கள்லாம் கேதர் பண்ணி இவர்கிட்ட கொடுத்த விஷயத்தை தான் வந்து இவர் வந்து வீடியோவாக வெளியே விட போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வீடியோவாக அவருடைய சேனலில் போட போகிறேன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. ஒரு வீடியோ தான் வந்திருக்கு. ஸோ அடுத்த வீடியோலாம் என்னன்றது பார்ப்போம். சரி, இதில் என்னெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா விஷயங்கள் வந்து இதில் அவர் வந்து அந்த தம்பி வந்து சொன்னாப்புல. உதாரணத்துக்கு வந்து இந்த ஜாஃபர் சாதிக் அப்படின்ற அந்த மேட்ரு பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் மீடியாவில் பூமானதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்ம சவுக்கு சங்கர் சொல்லலாம். ஓகேங்களா? அவர் எடுத்து வெளியில் விட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ஜாஃபர் சாதிக் வந்துட்டுச்சு. பட் அந்த ஆளுங்கிட்டே இவங்க கஞ்சா பை பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் கேப்சர் பண்ணியிருக்கோம் அப்படின்றார். யார்? இந்த முத்தலீஃப், அவர் கூட இருக்கிற இன்னொரு பையன் தம்பி லியோன்னு யாரோ ஒருத்தர் இருக்காப்புல. அந்த பையன்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட வீடியோலாம் போடுறாப்புல. ஷூட் பண்ணும்போதே போதையில் வந்துட்டு அவனால் பேச முடியல, ஷூட்டை கட் பண்ணுறாப்புல. அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அந்த வீடியோவில் நம்ம காட்டுறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம். பட் இருந்தாலும் இதில் அவர் எல்லாத்தையும் வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது தான் நமக்கு வந்து அதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றது தெரியும். ஏன்னா இப்போ ஒரு வீடியோ போட்டார், இனி அடுத்தடுத்த வீடியோ போட போகிறாரா போட மாட்டாரா, இல்லை இதுக்குலேயும் சவுக்கு சங்கர் சைட்லேருந்து எதுவும் பேசி போய் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்களா, வேறு ஏதாவது விஷயங்கள் நடக்குமா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா அரசியல் அப்படின்றது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம். அது இந்த மாதிரி தான் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லாமே பூதாகரமாக வரும். இன்னும் 19, ஏன்னா அடுத்த மாதம் 19ஆம் தேதி தானே ஓட்டு போடுற டைம் இருக்குது. ஸோ அது வரைக்கும் இன்னும் நிறையா விஷயங்கள் என்னென்னமோ வரும். நம்ம பார்க்கலையா, கண்டெய்னர் கண்டெய்னராக பணம் வந்து கிடந்தது, யாருன்னே தெரியாமல் அந்த பணம் போனது, கடைசியில் அந்த பணத்தை பார்க்காம இறந்து போனவங்க, இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த அரசியல் தேர்தல் வந்துருச்சுன்னா வந்துடும். ஸோ அப்படி ஒரு விஷயம்தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவை கூட எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஸ்டிங் ஆப்ரேஷன் சொல்கிறாப்புல. ஏன்னா இதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஸ்டிங் ஆப்ரேஷன் 23 2023 விட்டுருப்பாரு போல இருக்குது அவருடைய இன்னொரு சேனலில். இப்போ இந்த சேனலில் 1 இயர் கழித்து இப்போ வந்து இதே ஸ்டிங் ஆப்ரேஷன் சொல்லிவிட்டு அந்த மதன்றவர் வந்து வெளில விட்டுருக்காப்புல. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இதுக்கும் நம்ம தளபதிக்கு என்னப்பா சம்மந்தம் கேட்டீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம தளபதியோட மேட்டர்லையும் ஒரு விஷயம் இந்த சவுக்கு சங்கர் பண்ணாப்புல. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, LEO படம் ரிலீஸ் ஆகும்போது LEO படத்துக்கு சிறப்பு பட காட்சிகள் கொடுக்கக்கூடாது, ஏர்லி மார்னிங் ஷோஸ் கொடுக்கக்கூடாதுன்னு கோர்ட்டில் கேஸை போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது இந்த ஆள் தான். புரியுதுங்களா? ஸோ இதுக்கு காரணம் என்ன சொன்னதுன்னா, அதிகாலையில் ரசிகர் வந்து ஒரு அஜித் படத்துடைய ரசிகர் ஃபேன் வந்து இறந்து போனதை ஒரு ரீசனாக வச்சு இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் ஷோஸ் போடுறதுனால இந்த மாதிரி விபத்துக்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஸோ அதனால் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேஸை போட்டு அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அந்த ஏர்லி மார்னிங் ஷோஸை கேன்சல் பண்ண வச்சதில் முக்கியமான ஒரு ஆள் வந்து சவுக்கு சங்கர் சொல்லலாம், சவுக்கு சங்கர் போட்ட கேஸையும் சொல்லலாம்.
எனக்கு என்ன ஒரு இந்த இடத்துல இப்போ சந்தேகம் வருதுன்னா, ஸோ அப்போ இந்த அளவுக்கு சவுக்கு சங்கர் வந்து எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயத்தை, ஒரு பணத்தை கறக்கணும் அப்படின்னா அவங்கள வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த இடத்துல லாக் பண்ணி அங்கேருந்து பணத்தை கறக்கிற ஒரு டெக்னிக்கை தான் இந்த ஆள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது எனக்கு இப்போ இதை பார்த்தோன்னு இந்த வீடியோஸை பார்க்கும்போதும் LEO படத்தில் இந்த ஆள் செஞ்ச விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, ஓ இருக்கலாமோ, அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது இந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கோ இல்லைன்னா வேறு ஏதாவது பண்ணுறதுக்கோ லலித் கிட்டேயோ இல்லை மற்றவர்கள்ட்டையோ பணம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கூட ஏற்படுத்தியிருக்கலாம். யாருக்கு தெரியும்? ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அவருக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டாக வந்து இபிஎஸ் தான் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, அவருடைய பணத்தில் தான் மீடியாவே நடக்குது அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து சொல்லப்படுது, நம்பப்படுது. அது நமக்கு வந்து தெரியாது கன்ஃபார்மாக யார் என்ன கொடுத்தாங்க வச்சாங்க. பட் ஒரு விஷயம் ரூமர் வந்துச்சுனாவே அது இல்லாமல் இருக்காது, அது கண்டிப்பாக அது ஒரு விஷயங்களோட சேர்ந்து தான் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் ஏன் அந்த மாதிரி விஷயத்தை அதை அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட LEO படத்துக்கான அந்த பிரச்சனையை இருந்தால் கிரியேட் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கு அப்புறம் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறமா தளபதி பற்றி கேட்கும்போது தளபதி அகெயின்ஸ்டாக பேசாமல் ஒரு மாதிரி சப்போர்ட்டாகவும் பேசுவாப்புல. சப்போர்ட்டானா எப்படின்னா, அவர் இப்போ தானே வர்றாரு, வரட்டும்பா, இனிமேல் நமக்கு இருக்கும்ல ஒன்றும் தெரியுமில்லப்பா, அப்படி நம்ம கேட்போம்பா, பண்ணுவோம்பா அப்படின்ற மாதிரி ஒரு அசால்ட்டு தனம் இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஸ்டாலினை பற்றி அவதூறாக பேசிட்டாருன்னா கேஸ் போடு, ஏன்டா அத்தாச்சி இருக்கு நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டுற தோணையில் தான் அவர் பேசுகிறாங்க. That means அப்போ அவர்கிட்ட எல்லாமே இருக்குது, என்ன இருக்குது அப்படின்றது தான் அவருக்கு தான் தெரியும். இப்போ இடி ரைடு வந்து இடிக்காரங்களே மிரட்டுற அளவுக்கு அவர்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது, நம்பப்படுது. இப்போ இந்த மதன் தம்பி பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விஷயங்கள் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அந்த ஒரு வீடியோவில். அதில் வந்து ஜாஃபர் சாதிக் கூட வந்து சங்கருக்கு வந்து கனெக்ஷன் இருக்கிறதா சொல்கிறாப்புல. அதே மாதிரி ஏதோ ஒரு பெண்ணை வந்து அவங்களுடைய அசிஸ்டன்ட் வந்து தப்பாக பேசுனது, தப்பாக நடந்துக்கிட்ட விஷயங்களை பற்றி பேசுகிறாப்புல. அப்புறம் முக்குளத்தரை பற்றி அசிங்கமாக பேசுனது, இழிவாக பேசின வீடியோஸ் எல்லாம் ரெக்கார்டிங் வீடியோஸ்லாம் மாட்டியிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாப்புல. ஸோ இதெல்லாம் வெளியில் வந்தால் எந்த அளவுக்கு பூதாகரமாக ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியாது, எந்த அளவுக்கு மனுஷன் சங்கில் போட்டு மிதிப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் அரசியல் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நேரடி எதிரிகள் இருக்கலாம். இப்படி இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற எதிரிகள் தான் மிகப்பெரிய ஆபத்தான விஷயங்கள். இந்த மாதிரி ஆட்களை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து களை எடுக்கணும். அது வந்து முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இந்த மாதிரி மீடியா பீப்புள் இருக்கும்போது அவர்கள் எந்த கட்சியை சார்ந்திருக்கிறார்களோ அந்த கட்சிக்கு மிகப்பெரிய அசிங்கமாகவும் ஆபத்தாகவும். இப்போ உதாரணத்துக்கு இவருக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து இபிஎஸ் அவர்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா, இந்த ஆள் இந்த மாதிரி விஷயங்களில் மாட்டும் போது பணம் வாங்கியதாக இருக்கலாம், இல்லை கெட்ட இந்த மாதிரி போதை விஷயங்களில் கனெக்ஷன் இருக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சி மொத்தமாக அஃபெக்ட் ஆகும். ஸோ இப்படி ஒரு விஷயம் நம்ம கட்சியில், அதாவது தளபதி வெற்றி கழகம், சாரி தமிழக வெற்றி கழகம், நாங்கள் இங்கே தளபதி வெற்றி கழகம்னு வச்சுருக்கோம். ஸோ தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த IT wing சொல்லப்படுகிற தம்பிகளாக இருக்கலாம், இல்லை அவருக்காக பேசுகிற பல பேர் இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி விஷயங்களில் போய் சிக்கிக்காமல் நீங்கள் உங்களுக்கு தளபதியை பிடிக்குது, தளபதிக்காக நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அது கரெக்டாக நேர்மையாக செஞ்சுட்டு போங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து ஆண்ட விட்ட வழி. நம்மளால் வந்து ஃபைனலாக என்ன பண்ண முடியும், தளபதி எலெக்ஷனில் நின்னாருன்னா ஓட்டு போட முடியும். அது இல்லாமல் இந்த மாதிரி இப்போ நான் பேசுகிற ஒரு வீடியோ பண்ணுற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் யார் யாரெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை நேர்மையாக பண்ணுங்கள். வேறு எதையும் செஞ்சு அது மூலிமா சிக்குனா கடைசியில் அந்த கட்சிக்கும் பேர் தளபதிக்கும் அசிங்கமாக பேர் சேர்ந்துடும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து பதிவு பண்ண ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். சவுக்கு சங்கர் கழுத்தில் மிதி வாங்குறாரா இல்லை கழுத்தில் வேறு எதுவும் வாங்குறாரா அப்படின்றது வந்து இனி தம்பி அந்த மார்ஸ்ன்ற ஒரு மார்ஸா மதன்ற தம்பி வந்து வீடியோ அடுத்தடுத்து போடும்போது தான் தெரிய வரும். பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம் எப்படி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சவுக்கு செஞ்சுருக்கார் அப்படின்றத வரப்போகிற காலங்களில். See you on another video. Love you all. Take care. Bye bye.